நாம வாழ்ற இந்த உலகத்துல இரவு பகல் அப்படிதான் நாம எல்லாரும் பார்த்திருக்கோம். ஸோ நமக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்தோம்னா இங்க இரவா இருக்கு, இன்னொரு இடத்துல வந்து பகலா இருக்கும். ஸோ அப்படிதான் இருக்கும், நேர் எதிரா இருக்கும். உலகமே பாதி இருட்டாவும் பாதி வெளிச்சமாகவும் இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ நமக்கு இங்க அதிகாலை, இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இரவு, அவங்களுக்கு அதிகாலை, நமக்கு வந்து இரவு, இப்படிதான் மாறி மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல சில இடங்கள்ல அற்புதமான பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த வெளிச்சம். அதாவது அந்த நாம சொல்ல போற, நாம பார்க்க போற இந்த நாடுகள் அனைத்திலும் பாத்தீங்கன்னா இரவு அப்படி என்பதே கிடையாது. அதாவது இரவுன்னா அங்க ஈவினிங் ஆகும், ஆனா அங்க வந்து இருட்டாது. இருட்டு நமக்கு இருக்கா போல இருட்டு, பகல் இரவுன்னு சொல்லுவாங்களா, அந்த இரவு அங்க இருக்காது, வெளிச்சமாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சூரியனோட வெளிச்சம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அங்க வெளிச்சமாவே இருக்குன்றாங்க. ஸோ கோடை காலத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெளிச்சத்தோடவே 24 மணி நேரமும் அங்க வந்து லைட்டே தேவைப்படாது அவுட்டர்ல. ஸோ நம்ம நைட் ஆனா வீட்டுக்குள்ள லைட் வேணா தேவைப்படாம நினைக்கிறேன், ஆனா வெளியில லைட்டே தேவைப்படும். உண்மையாவே அந்த இடத்துல நம்ம பாக்குறது ஒரு அதிசயமான இடம் தானே. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம். எங்க போனாலும் கண்டிப்பா அங்க இரவு பகல் இருக்கும், அது எந்த நாட்டுக்கு போனாலும் இருக்கும் அப்படின்னு நம்ம இருப்போம். ஆனா குறிப்பிட்ட இந்த நாடுகளுக்கு நீங்க சுற்றுலா பயணிகளா போனாலும், இதை எதர்ச்சியா நாம அங்க போனாலும் ஒரு பேர் அதிர்ச்சி நம்ம சந்திக்க வேண்டியது. ஏன்னா இருட்டவே இருட்டாது, வெளிச்சமாவே இருக்கும். ஸோ நம்ம பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியப்பா இருக்கக்கூடிய அந்த இயற்கையோட ஒரு பேர் இன்பத்தை நாம அனுபவிக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ அதுல முதலாவது இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு நம்ம பார்க்கலாம். முதலாவது இருக்கக்கூடிய நாடு அலாஸ்கா. ஸோ இந்த அலாஸ்கா வந்து பாத்தீங்கன்னா கோடையில 24 மணி நேரமும் பாத்தீங்கன்னா அங்க ஒளி வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். அதாவது பகல் எப்படி இருக்கோ அதுக்கு நிகராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அலாஸ்கா நீங்க பாக்குற இந்த காட்சி மூலியமாவே இந்த காட்சி தான் அங்க 24 மணி நேரமாகவும் தெரியும். எப்போ போய் நின்று நம்ம போட்டோ எடுத்தாலும், அதாவது நைட்டு 12 மணிக்கு நீங்க போய் போட்டோ எடுத்தாலும் இதே வெளிச்சத்தோட தான் இருக்கும். நமக்கு அங்க லைட்டே தேவைப்படாது. அடுத்ததான் நாம பார்க்க போற நாடு கனடா. ஸோ கனடால நம்ம நிறைய இந்தியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அதே போல மருத்துவ ரீதியான படிப்புல அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து அங்க படிக்கிறாங்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க மருத்துவம், கல்வி, அது மாதிரி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கனடால அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுது. கனடால பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட பகுதியில, அதாவது பாத்தீங்கன்னா யூகான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் அங்கேயும் நாம முன்ன பார்த்த போல வெளிச்சமாக இருக்கும். பகலை போலவே அங்கே இரவும் வந்து வெளிச்சமா தான் இருக்கும், அங்க இருட்டவே இருட்டாது. ஸோ அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இருட்டை பார்க்க முடியாது. அடுத்தபடியா பார்க்கக்கூடிய நாடு எது நாடுங்கன்னா போலந்து. இந்த போலந்து பாத்தீங்கன்னா வடக்கு பகுதி முழுவதுமாகவே அங்க 24 மணி நேரமும் வெளிச்சமாக இருக்கும். அதாவது பகல் இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வித்தியாசத்தையும் நீங்க பார்க்க முடியாது. ஸோ நீங்க அந்த காட்சியை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இது நீங்க பார்க்கிற காட்சி தான் 24 மணி நேரமும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் நாம சுற்றுலா பயணம் அந்த நாட்டுக்கு போனாலும் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. ஸோ பின்லாந்து, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பின்லாந்துல இருக்கக்கூடிய அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா வடக்கு பகுதியில லாப்லாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில பாத்தீங்கன்னா எப்பவுமே, அதாவது 24 மணி நேரம் அங்க சூரியன் இருந்துகிட்டே இருக்கும், வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அங்க இரவு அப்படின்றது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடையாது. ஸோ எல்லாரும் நம்மளை போல வேலைக்கு போவாங்க, ஈவினிங் வீட்டுக்கு வருவாங்க, வெளிச்சத்திலேயே தூங்குவாங்க, வெளிச்சமா இருக்கும். ஸோ அவங்க இரவு தூங்கணும் இல்லைங்களா? ஸோ வழக்கம் போல தூங்கிடுவாங்க. மறுபடியும் காலையில எழுந்துக்கிற போல வெளிச்சத்தோட தான் எழுந்துப்பாங்க, எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அவுட்டர்ல. ஆனா அவங்களுடைய ரியாலிட்டி வாழ்க்கையில வந்து ரியல் வாழ்க்கையில இரவு பகல் தூங்குறது எழுந்துக்கிறது இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நார்மலா பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அங்க எப்பவுமே வெளிச்சமா இருந்துட்டு இருக்கும். ஸோ அதிகமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கரண்ட் பில்லு அதிகமா வராது அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ இதுக்கு அடுத்தபடியா எந்த நாடு இருக்கு நம்ம பார்த்துடலாம். பின்லாந்தை தொடர்ந்து ஸ்வீடன். ஸ்வீடன்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட வடக்கு பகுதியில ஆர்கெடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா கோடை நேரத்துல 24 மணி நேரமும் இங்கேயும் பாத்தீங்கன்னா பகல் போலவே காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாம பார்த்த இந்த எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவரக்கூடிய நாடுகள். அதான் முக்கியமான விஷயம். சுற்றுலா பயணிகளால அதிகப்படியான வெளிநாட்டு வருமானம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய இந்த எல்லா நாட்டிலுமே கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதுல முக்கியமான விஷயம் இதுக்காக வராங்க. அதாவது பகல் இரவு அப்படின்னு ஒரு அந்த நம்ம இயற்கையா இருந்த அந்த இயற்கையோடு இருந்த அந்த அமைப்பை வந்து நம்ம மாறுபட்டு வேறுபடுத்தி பார்க்கணும்னு சொன்னா நாம சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கு நம்ம போனா வேற்று கிரகத்துக்கே போன ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 24 மணி நேரம் வெளிச்சமா இருக்கும். கண்டிப்பா யோசிச்சு பார்க்கலாம். அதை பார்க்கணும் எனக்கே ஆசையா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். ஒரு சான்ஸ் கிடைச்சா, பை சான்ஸ் நம்மளுக்கு கிடைச்சா நம்ம இந்த நாட்டுக்கெல்லாம் போயிட்டு அதை பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குற வாய்ப்பு நமக்கு மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸ்வீடனை தொடர்ந்து அடுத்தபடியா இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதோட வடக்கு பகுதியில், அதாவது இதுல குறிப்பா ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். எல்லா நாடுகள்லயுமே நம்ம பார்த்த எல்லா நாடுகளுடைய அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வடக்கு பகுதி தான் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் சூரியனுடைய ஒளி அதிகப்படியா இருக்கு அப்படின்ற விஷயம் இதுல தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ ஐஸ்லாந்துலேயே பார்த்தீங்கன்னா கோடை காலத்துல 24 மணி நேரமும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா பகல் இரவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்காது, வெளிச்சமாகவே அந்த பகுதி இருக்கும். ஸோ கண்டிப்பா நாம ஐஸ்லாந்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீலை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ ஐஸ்லாந்தை தொடர்ந்து எந்த நாடு இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். நோர்வே. நோர்வே பார்த்தீங்கன்னா நோர்வேல இருக்கக்கூடிய முப்பர் நோர்வே அப்படின்னு சொல்லக்கூடிய சர்கொட்டா பொன்னேரி எனப்படும் அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா முழுவதுமா கோடை காலத்துல 24 மணி நேரமும் அங்க வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி இருந்துகிட்டே இருக்கும், வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும், பிரகாசமாக இருக்கும். ஸோ நாம பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட், டே ஷிஃப்ட் இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த விஷயமே அங்க இருக்காது. எல்லா ஷிஃப்ட்டுமே டே ஷிஃப்ட் போலதான் இருக்கும் போல. வேலைக்கு போனதோனா ஏது அசால்ட்டா போகலாம் வரலாம். நைட்டு 12 மணிக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், சர்வசாதாரணமா வெளியே போகலாம், சர்வசாதாரணமா வெளியே வரலாம். ஏன்னா வெளிச்சமா தான் இருக்கும், எந்த வித பயமும் இருக்க வேண்டியதில்லை. 24 மணி நேரமும் அங்க வண்டி போகலாம் வரலாம் போல, யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. உண்மையாவே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீசன்ஸ்ல அதாவது கோடை காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா இது கமிட் ஆயிட்டு இருப்பாங்க. ஸோ எப்பவுமே அவங்களுக்கு வெளிச்சமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு இரவு நேரம் வந்தா அசால்ட்டா அவங்களே தூங்கிடுவாங்க போல இருக்குது. காலையில எழுந்துக்கிற மாதிரி அவங்க எழுந்துப்பாங்க, ஆனா வெளிச்சமா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளை கவர்றது மட்டும் இல்லாம நமக்கே இதை கேட்க, அதாவது இந்த ஆர்டிகல்ல அந்த விஷயத்த படிக்கும் போது நம்மளுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. ஸோ இது மாதிரி உலகத்துல இது மாதிரி நாடுகள்லாம் இருக்கா? ஸோ கண்டிப்பா இந்த பதிவை நம்ம வந்து கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் நியூ வியூவர்ஸ்க்கும் வந்து நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிறத பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூரிய ஒளி 24 மணி நேரமும் வெளிச்சம் தரக்கூடிய நாடுகளை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு அந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சா அந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.